வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய GovtJob வெற்றி பயணம் சேனல். நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்கின்ற குரூப் ஃபோர் தேர்வில் நம்ம எப்படி பாஸ் பண்ணுறது, அதுக்கான ஆரம்ப காலம் அடிப்படை என்ன அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ பகுதி நம்ம பார்க்க இருக்கிறது கணித பாடப்பகுதி, மேக்ஸ், தமிழ், மேக்ஸ், ஜிகே இது மூணுலேயும் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அரசு வேலைக்கு போகிறது உறுதிங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம பார்க்குறது மெயினாக மேக்ஸ் வகுப்புன்னு ஆரம்பிக்கிறோம். பேசிக் அடிப்படை கணிதம் பார்க்க இருக்கிறோம். மேக்ஸில் ட்ரிக்ஸு தெரியாமல் நீங்கள், உங்களுக்கு மேக்ஸ் நல்லா தெரிஞ்சால் விட ட்ரிக்ஸு வேணும். மேக்ஸ் தெரிகிறவங்க ட்ரிக்ஸ் தெரியாமல் இருப்பாங்க. ட்ரிக்ஸு தெரிஞ்சால் உங்களுக்கு ஒரு கொஷினையை சீக்கிரமாக ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் கொண்டு வரணும், அவ்வளோதான் விஷயம். நம்ம வந்து காலேஜ் படிக்கல, இன்ஜினியரிங் படிக்கல, நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வந்து ஆன்சர் போடுறதுக்கு இது வந்து TNPSCயில் நம்ம ஷேடோ தான் பண்ண போகிறோம். சரிங்களா? அந்த ஆன்சருக்கு எந்த ஆப்ஷன் ஆப்ஷனை தான் நம்ம ஷேடோ பண்ண போகிறோம். அதை அறிந்து நம்ம படித்தாவே போதும், நம்ம பாஸ் பண்ணுவோம் பாஸ் பண்ணுவோம் அவ்வளோதான் விஷயங்கள். அப்போ ட்ரிக்ஸு தெரிஞ்சவங்க நல்லா படித்து பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் இந்த நம்ம கிளாஸ் நம்ம எடுக்கிறோம். இந்த கிளாஸில் ட்ரிக்ஸு, அதாவது மற்ற வகுப்பில் ஷார்ட்கட்டு, இங்கே ட்ரிக்ஸு ரெண்டுமே இங்கே பார்க்கும்போது இங்கே ரெண்டு இந்த ரெண்டும் தான் வேலை செய்யும். ஒரு கொஸ்டின் வச்சு எப்படி நம்ம கொண்டு போகிறோம், தெரியாத கொஸ்டின் எப்படி அட்டன் பண்ண போகிறோம், தெரிஞ்ச கொஸ்டின் எப்படி அட்டன் பண்ண போகிறோம், இந்த அடிப்படை கணிதம் எப்படி கொண்டு போகிறது, இந்த அடிப்படை கணிதம் எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறது, இது அடுத்து ஒவ்வொன்றா கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல், இதை தவிர வேறு ஏதாவது இருக்குல்ல மேக்ஸில்? சரிங்களா? அஞ்சின் மடங்கு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸ்கொயர்டு வேல்யூ சொல்லுவாங்க, எல்லாம் இருக்குது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா நமக்கு அடிப்படை தெரியாமல் நம்ம போகிறது பெஸ்ட்டு. இப்போ அடிப்படைனாக்கா வாய்ப்பாடு, சரிங்களா? நமக்கு வாய்ப்பாடு எல்லா வாய்ப்பாடும் தெரிஞ்சிடணும். இருபது வாய்ப்பாடு வரைக்கும் தெரிஞ்சிருக்கணும் முதல்ல. டக்குன்னு இப்போ பாஞ்சு பாஞ்சு அப்படின்னா எவ்வளோ சொல்ல தெரிஞ்சுன்னு டக்குன்னு பதினாறு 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 ரெண்டு பதினாறு இரநூத்தம்பத்தாறு இதை சொல்ல தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி இரநூத்தி இருபத்தஞ்சி பாஞ்சு பாஞ்சா இரநூத்தி இருபத்தஞ்சி இந்த மாதிரி சொல்லணும். பாஞ்சு ஸ்கொயர் பண்ணும்போது என்ன வேல்யூ வந்து தெரியணும். அதுமாதிரி க்யூப் வேல்யூ பண்ணுறது என்ன தெரியணும். இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு எல்லாமே தெரிய போ தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம கிளாஸில் பார்க்கும்போது நம்ம அது எப்படி எப்படி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த கணித பகுதியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, கணிதம் எப்படி நடத்துறேன் அப்படிங்கிறத நம்ம கமெண்டில் தெரியுங்க. சரிங்களா? அது ஏன்னா கமெண்டில் தெரியும் போது உங்களுக்கு நீங்கள் கமெண்ட் சொல்லும்போது நான் எந்த அளவுக்கு அதை மாற்றணும், எந்த அளவுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும். சரிங்களா? அப்போ முதல்ல பார்க்குறது நம்ம மேக்ஸ் நல்லா தெளிவாக தெரிஞ்சு இவ்வளோ தூரம் சொல்கிறோம். சரிங்களா? ஏன்னா கணிதத்தை பொறுத்த வரைக்கும் மேக்ஸில் ட்ரிக்ஸு தெரியாமல் நீங்கள் பயன்படுத்தினா டைமிங்கு அதிகமாகும். முதல்ல ட்ரிக்ஸு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? கணித பாடப்பகுதியில் ட்ரிக்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்பர்ஸ் பாருங்கள், எண்கள். சரிங்களா? இது மெய் எண்கள் ஃபஸ்ட்டு வர்றது. மொத்தம் மூணாக பிரிக்கிறாங்க. எண்களை மூணாக பிரிக்கும் பொழுது மெய் எண்கள், கற்பனை எண்கள், கலப்பெண்கள், சரிங்களா? கலப்பெண்கள், சரி, இது சொல்கிறோம். ரியல் நம்பர்ஸு, சரிங்களா? இமேஜினரி நம்பர்ஸு, காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸ் இது சொல்ல வரோம். இதில் இந்த எண்களில் நம்பர்ஸ் அப்படிங்கிறது பார்க்குறோம். எண்களில் மெய்யெண்கள் பார்க்கும்போது என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கணாக்க, விகித முறா எண், விகித முறு எண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ரெண்டு இருக்குது மெய்யெண்கள் பொறுத்த வரைக்கும். ரியல் நம்பரில் வர்றது, சரிங்களா? ரேஷ்னல், இர்ரேஷ்னல், இது ரெண்டு தான் விஷயம். இந்த கற்பனை எண்கள் பாருங்கள், இமேஜினரி எண்கள் ஐ ஸ்கொயர்டு ஈக்குவல் டு ஒன்றுங்கிறான், சரிங்களா? அடுத்தது காம்ப்ளெக்ஸ் நம்பர், கலப்பெண்கள், ஆர் ப்ளஸ் ஒன், ஆர் என்பது ரியலு, ஒன்றுங்கிறது இமேஜினரி அப்படின்னு ஞாபகம் வச்சு, சரிங்களா? இமேஜினரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், புரியல பாருங்கள், இந்த இந்த இடத்துல பாருங்கள். இமேஜினரிங்கிறது ஐ ஸ்கொயருங்கிறது இங்கே ஒன் ஸ்கொயர்டு, ஒன் ஸ்கொயர்டு ஒன்று, அவ்வளோதான். இப்போ ஒன்று ஸ்கொயர்டு பண்ணால் என்ன வருங்க? ஒன்று தான் வரும். அப்போ ரியல் நம்பரை நம்ம இமேஜினரி ப்ளஸ் பண்ணோம்னா அது கலப்பெண்களாக மாறும். அதுதான் உங்களுக்கு புரிய வேண்டிய விஷயம். இந்த மெய்யெண்களை ரெண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த மெய்யெண்களில் விகித முறு முறா எண், விகித முறு எண், ரேஷ்னல், இர்ரேஷ்னல், சரிங்களா? இந்த விகித முறா பாருங்கள். இந்த விகித முறாவில் ரூட்டு மோடைய மதிப்பு காண இயலாத எண்கள் விகித முறா. ரூட்டுக்கு ரூட்டுக்கு மதிப்பு காண முடியாது இந்த விகித முறா எண்ணில், சரிங்களா? அது எக்ஸாம்பிள் பாருங்கள். ரூட் ஸ்கொயர்டு, ரூட்டை ஸ்கொயர் பண்ணால் அங்கே ஒன்றுமே கிடையாது. ரூட்டை கியூப், அதாவது ரூட் த்ரீ நம்ம இது பண்ணாலும் அங்கே வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ரூ root five, root eleven இந்த மாதிரி பை வேல்யூ வச்சு வர்றது அங்கே உங்களுக்கு கார்டன் ரேடியேஷன் சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஒன்று பை அறுபத்தி ஒன்று, ஒன்று இஷ்டம் அறுபத்தி ஒன்று சொல்லுவாங்க. இந்த கோல்டன் ரேஷியோ அப்படிங்கிறது சொல்கிறது. இதில் பெருசாக இருக்காது. இப்போ விகித முறா எண்ணை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு ரூட்டுக்கு மதிப்பே காண இயலாத எண்கள் விகித முறா எண்கள் சொல்லுவாங்க. அடுத்தது விகித முறு எண்கள் பாருங்கள், ரேஷனல் நம்பர், விகித முறு எண்கள். இப்போ ரூட்டுக்கு மதிப்பு காண இயலும். இந்த இதில் விகித முறுல உங்களுக்கு ரூட்டுக்கு மதிப்பு காண முடியும். இதில் ரெண்டாவது பாருங்கள், அதாவது பி பை கியூ இதோடைய ஃபார்மெட் என்ன. மூணாவது பாருங்கள், Q U not equal to zero அப்படிங்கிறத பார்க்கணும், சரிங்களா? இதுதான் உங்களுக்கு சொல்கிறது. இப்போ பார்த்தது பார்க்கும்போது நம்பர் இருக்குது, எண்கள் இருக்குது. அந்த எண்களை மூணாக பிரிக்கிறோம். அந்த மூணு எண்களில் மெய் எண்கள் தான் நம்ம வந்து அதிகமாக வரும். இமேஜினரிங் கலப்பம் பண்ணோம்னா அது ரியல் ப்ளஸ் இமேஜினரி சொல்கிறோம். இதை பார்க்கும்போது உங்களுக்கு அடுத்து பார்க்கும்போது நம்ம விகித முறு எண்களில் அதில் மொத்தம் பார்க்கும்போது உங்களுக்கு மூணு வரும், சரிங்களா? விகித முறு மெய்யெண்களில் மூணு வந்தது. அந்த மெய்யெண்களை பொறுத்து மெய், அதாவது மெய்யெண்கள் எண்கள் மூணு வரும், மெய்யெண்களை ரெண்டு. இதில் விகித முறா எண்கள் எதுவுமே கிடையாது, ரூட்டுக்கு மதிப்பு காண முடியாது. அடுத்தது விகித முருவில் நம்ம ரூட்டுக்கு மதிப்பு காண முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போ இயல் எண்கள் பாருங்கள். இயல் எண்கிறது நம்பர், சரிங்களா? நேச்சுரல் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். இது இதோடைய மதிப்பு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒன்று கமா ரெண்டு கமா மூணு, அதை போயிட்டு எக்ஸலேட்டர் போட்டு இன்ஃபினிட்டி வரைக்கும் போகும் இந்த இது, சரிங்களா? W whole number, whole number முழு எண்கள் பாருங்கள். இதில் முழு எண்கள், முழுக்கள், இது மூணு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உங்களுக்கு ஜெர்மன் நம்பர் ஒன்று வரும், அது பார்ப்போம். இப்போ இயல் எண் என்பது சொல்கிறது முழு ஹோல் நம்பர்னால் எனக்கு ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும். ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு, எக்ஸட்ரா எக்ஸட்ரா இன்ஃபினிட்டி வரைக்கும் இதுவும் போகும்.
முழுக்கள் பார்க்குறோம். இந்த முழுக்கள் பொறுத்த வரைக்கும் எப்படிங்க இசட் வேல்யூ, சரிங்களா? அதான் என்ன பண்ணுறோம், இந்த இந்த சொல்லிருக்காங்க பாருங்கள், இங்கே மைனஸ்லேருந்து ஆரம்பிக்கும். நடுவில், அதாவது உங்களுக்கு முழுக்களை பொறுத்த வரைக்கும் இங்கே நடுவில் ஜீரோ வச்சு இதுக்கு இந்த இந்த பக்கம் வர்றது பூரா லெஃப்ட் சைடு வர்றது பூரா உங்களுக்கு மைனஸ் வேல்யூ வரும், இங்கே வேறு ப்ளஸ் வேல்யூ வரும். இதை ஞாபகம் வச்சு முழுக்களில் ஒரு எண் முழுக்கள் முழு எண் ஆகிறதுக்கும் முழுக்கள் ஆகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, சரிங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்கள், ஒற்றை எண்கள்னால் என்னென்னு பார்க்குறோம். ஒற்றை எண்கள், இந்த ஆட் நம்பர்ஸ் அப்படிங்கிறது. ஒற்றை எண்ணா ஒன்றும் இல்லைங்க, ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஏழு இதுலேருந்து போகும்போது உங்களுக்கு இன்ஃபினிட்டி வரை வரும். இதில் இரண்டால் முழுவதும் இரண்டால் முழுவதும் வகுப்படாத எண்கள் தான் ஒற்றை எண்கள். ரெண்டால் வகுப்படப்படாது, ஒன்றால் தன்னால் வாங்க முடியாது, அது மட்டும் தான் இது பார்க்க தவிர இது வந்து உங்களுக்கு இரண்டால் முழுவதுமே வகுப்படாத எண்கள் உங்களுக்கு ஒற்றை எண்கள்ங்கிறோம். அது ஆட் நம்பர் சொல்கிறது. அடுத்து பாருங்கள், இரட்டை எண்கள். இரட்டை எண்கள் என்பது ஈவன் நம்பர்ஸ். ஈவன் நம்பர்ஸ் என்பது நமக்கு ஜீரோலேருந்து ஆரம்பித்து இரட்டை எண்கள். அப்போ இது ரெண்டால் வகுப்படும் அப்படிங்கிறது சொல்கிறோம். இரட்டை எண்கிறது ஈவன் நம்பர்ஸ், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து இந்த மாதிரி இன்ஃபினிட்டி வரைக்கும் போகிறது, அது இரட்டை எண்கள் அப்படிங்கிறது சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், வர்க்க எண். வர்க்க எண் ஸ்கொயர் வேல்யூ எப்படி கண்டுபிடிப்போம்? ஸ்கொயர் வேல்யூ அப்படின்னு பார்க்குறோம். இந்த ஸ்கொயர் வேல்யூ பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்று நாலு ஒம்பது பதினாறு இருபத்தஞ்சி முப்பத்தாறு அதில் போவோம். ஒன்று நாலு, சரிங்களா, ஒன்பது பதினாறு இருபத்தஞ்சி வரும்போது வர்க்கம் கண்டுபிடிப்போம், சரிங்களா? வர்க்கம் கண்டுபிடிப்போம். அடுத்தது கன எண்கள் பாருங்கள். கன எண்கள் கன எண்கள் பொறுத்த வரைக்கும் கன எண்கள் கியூப் நம்பர்ஸ். கன எண்கள் என்னங்க, கியூப் நம்பர்ஸ் நம்ம எடுக்கிறோம். கியூப் இப்போ ஒன்று ஒன்று கமா எட்டு கமா இருபத்தி ஏழு கமா அறுபத்தி நாலு கமா நூற்றி இருபத்தஞ்சி வரைக்கும் போகிறது. ஓர் எண்ணை அதே எண்ணால் மூன்று முறை பெருக்கு கிடைப்பது கன எண்கள். ஒரு எண்ணை, சரிங்களா, ஓர் எண்ணை அதே எண்ணால் நம்ம மூன்று முறை பெருக்கணும்னா அதுதான் நமக்கு கன எண்கள். மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், வர்க்க எண் பார்த்தோம் பார்த்தீங்களா, ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்க க கிடைப்பது ஸ்கொயர் வேல்யூ, சரிங்களா? அப்போ ஒரு நாலு நாலு, ஓர் ஒம்பது ஒம்பது, ஓர் பதினாறு பதினாறு, ஒரு இருபத்தி அஞ்சு, ஓர் முப்பத்தாறு முப்பத்தாறு அதுமாதிரி சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் கீழே கணக்கு சொல்லும்போது ஒரு எண்ணை அதே எண்ணால் மூன்று முறை மூன்று முறை பெருக்கணும், அது கன எண். கனமாக இருக்கும்ப்பா. இப்போ வ வர்க்கங்கிறது ஒரு முறை, அதுங்களா, அதே எண்ணால் நம்ம இருக்கிறோம். மூணு முறை எடுத்தோம்னா அது கன எண்கள். அப்போ கனமாக இருக்கிறது ஒரு வாட்டி இல்லாமல் ரெண்டு வாட்டி இல்லாமல் மூணு வாட்டி போய் கனமாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ பத்து அஞ்சு கிலோ பத்து கிலோ இருபது கிலோ போகும்போது எவ்வளோ வெயிட்டாக இருக்கும், அந்த மாதிரி கணத்தை பற்றி பேசுகிறோம். அது cube number, cube square value சொல்கிறது, சரிங்களா? அப்போ பார்க்கும்போது எட்டு எட்டு அறுபத்தி நாலு அந்த இந்த இந்த இது எப்படி மூணு இதை கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து பதிமூணாவது பாருங்கள், பகு எண்கள், சரிங்களா? காம்போசிட் நம்பர், பகு எண்கள், பகா எண்கள், பிரைம் நம்பர். இந்த பகு எண்ணை பொறுத்த வரைக்கும் பார்க்கணும்னா ரெண்டுக்கும் மேற்பட்ட வகுத்துக்களை கொண்ட எண்கள் பகு எண்கள். இது நாலு ஆறு எட்டு வரைக்கும் சொல்லுவோம். ரெண்டுக்கும் மேற்பட்ட வகுத்திகளை கொண்ட எண்கள். ரெண்டுக்கும் மேற்பட்ட வகுத்தி இருந்தால் அது என்ன, ரெண்டுக்கும் மேற்பட்ட இருந்துன்னா அப்போனாக்க ரெண்டு ரெண்டா நாலு, சரிங்களா? அடுத்தது மூவி ரெண்டு ஆறு, நாலு ரெண்டா எட்டு, இந்த மாதிரி நாலு ஆறு எட்டு அப்படிங்கிறது ரெண்டுக்கு மேற்பட்ட, அதாவது ஒரு ஒரு நம்பர் எடுத்தோம், இப்போ நாலு எடுத்தோம்னாக்கா ரெண்டு இன்ட்டு ரெண்டு இந்த மாதிரி பண்ணோம்னா இது நாலு கிடைக்கும். அப்போ மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, அப்போ ரெண்டு ரெண்டு இன்ட்டு நாலு. அப்போ ரெண்டுக்கு மேற்பட்ட வகுத்திலே நம்ம வகுத்தோம்னா அது பகு எண்கள். அப்போ பகு எண்களில் மிகச்சிறிய எண் எதுன்னு கேட்டால் நாலு. சரிங்களா? அது கீழே வராது. இப்போ ரெண்டு மட்டும் வராது. இப்போ ரெண்டு மட்டும் போட்டால் இது ஒன்றுமே பண்ண முடியாது. ஓ ரெண்டு ரெண்டு தான் சொல்லுவோம், மீதி ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆனால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு அப்படின்னா ரெண்டு இது வரும் உள்ளார. சரிங்களா? இதுதான் நம்ம சொல்கிறது. அடுத்தது பகா எண்கள் பாருங்கள். பகா எண்கள் ப்ரைம் நம்பர்ஸ். பகா எண்கள்ங்க ப்ரைம் நம்பர்ஸ். அப்போ இரண்டு வகுத்திகளை மட்டும் கொண்ட எண்கள் பகா எண்கள். இரண்டே இரண்டு இருந்தால் ரெண்டு வகுத்திகள் மட்டும் கொண்டது பகா எண்கள். இது என்ன சொல்லுவாங்கனாக்கா ரெண்டு வகுத்திகளை மட்டும் கொண்ட எண்கள் பகா எண்கள். எக்ஸாம்பிள் பாருங்கள், ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதினொன்று. சரிங்களா? ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதினொன்று. இது எதுவுமே நீங்கள் பண்ண முடியாது. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு வந்து எஸ்ட்ரோ தி தின்னஸ் சொல்லுவாங்க. இந்த பகா எண்களை கணித முறையில் வகுக்க, அதாவது வகைப்படுத்தினால் என்னங்க, பகா எண்களை கணித முறையில் வகைப்படுத்தினால் அது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா தீனஸ் சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், ஒன்று டு பத்துக்குள்ளே எப்படி வருதுன்னு பார்க்குறோம். ரெண்டு மூணு அஞ்சு அஞ்சு பத்து, பத்து இன்ட்டு பதினேழு அப்படின்னு சொல்லி இங்கே நாலுன்னு போட்டுருக்காங்க. சரிங்களா? இந்த நாலை பொறுத்த பார்க்கும்போது ரெண்டு ஆறு அப்படின்னு பார்க்குறோம். இந்த பதினொன்று டு இருபது நாலு, இருபது டு முப்பது அப்படி பார்க்கும்போது இருபத்தி மூணு இருபத்தி ஒம்பது. சரிங்களா? அடுத்து முப்பது டு நாற்பது, இங்கே முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி ஏழு, ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. இப்போ எனக்கு ஒற்றை எண்கள் வருது பாருங்க. எத்தனை இருக்குது? ஒன்று. இது வந்து இது எப்படி போடு, இது எப்படி நம்ம எடுக்குனாக்கா ஒன்றுக்கு அப்புறம் வர்றது ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. அப்போ இங்கேருந்து வர்றது நாலு நம்பரு. சரிங்களா? நாலு நம்பர். அதே பாருங்கள் உங்களுக்கு இருபத்தி ஒன்று முப்பது, இப்போ இருபத்தி மூணு இருபத்தொம்போது, இதில் ரெண்டு ரெண்டு வேல்யூ இருக்குது. முப்பது முப்பத்தி ஒன்று நாற்பது, அதுலேயும் முப்பத்தொன்று முப்பத்தி ஏழு ரெண்டு வேல்யூ இருக்குது. நாற்பத்தெட்டு ஐம்பதுங்கிறது உங்களுக்கு என்னங்க மூணு வேல்யூ இருக்குது. நாற்பத்தொன்று நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு. ஐம்பத்தி ஒன்று டு அறுபதுக்குள்ளே ரெண்டு வேல்யூ இருக்குது. அறுபத்தி ரெண்டு எழுபதுக்குள்ளே ரெண்டு வேல்யூ இருக்குது. எண்பத்தி எட்டுக்குள்ளே ரெண்டு வே ரெண்டு வேல்யூ, எழுபத்தி ஒன்று எண்பதுக்குள்ளே, அப்போ எழுபத்தி மூணு எழுபத்தொன்று எழுபத்தி மூணு ரெண்டு மூணு வேல்யூ வரும். எழுபத்தி ஒம்பது வரைக்கும் வரும். இது மூணு வேல்யூ. அடுத்தது தொண்ணூறு தொண்ணூறுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு எண்பத்தி ஒம்பது வரும். இது என்ன சொல்ல வராங்கனாக்கா உங்களுக்கு பகா எண்கள் எப்போதும் ஆறின் மடங்குகளை விட ஒன்று அதிகமாகவோ அல்லது ஒன்று குறைவாகவோ இருக்கும். புரியுதா இல்லையா? அப்போ பகா எண்களை விட அப்படின்னாக்க பகா எண்கள் எப்பொழுதும், பகா என்ன பிரைம் நம்பர் அப்படின்னு பார்க்குறோம். ஒன்னாலையும் தன்னாலையும் அப்படிங்கிறது. சரிங்களா? இதை பார்க்குறோம். சரிங்களா? ஐ ரெண்டா பத்து, மும்மூணா ஒம்பது, ஒம்பது ஒன்று பத்து, ஐ ரெண்டு பத்து, ஏழு ஏழு மூணு பத்து அப்படிங்கிறது சொல்கிறோம். இதில் பகா எண்கள் எப்படின்னாக்கா எப்பொழுதும் ஆறின் மடங்குகளை விட ஒன்று அதிகமாகவோ ஒன்று குறைவாக இருக்கலாம். இப்போ ஆறு மடங்குனாக்கா இங்கே பாருங்கள், ஒன்று டு ஐம்பதுக்குள்ளே பதினஞ்சு. சரிங்களா? பதினஞ்சு இருக்குது. ஒன்று டு இருபத்தஞ்சுக்குள்ளே ஒன்று டு நூறுக்குள்ளே இருபத்தஞ்சி இருக்குது. சரிங்களா? ஒன்று டு ஐம்பதுக்குள்ளே முப்பத்தஞ்சு, ஒன்று டு இரநூறுக்குள்ளே நாற்பத்தாறு, ஒன்று டு முந்நூறுக்குள்ளே அறுபத்தி ரெண்டு, ஒன்று டு ஐநூறுக்குள்ளே தொண்ணூத்தஞ்சு, ஒன்று டு அதான் ஆயிரக்குள்ளே நூற்றி அறுபத்தெட்டு. அப்போ ஆறின் மடங்கு அப்படிங்கிறான். சரிங்களா இல்லையா? ஓர் ஆறு ஆறு, ரெண்டாறு பன்னெண்டு, மூவாறு மூணு நாலு அஞ்சு ஆறு சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நம்ம போட்டு பார்க்கணும். சரிங்களா? இது பாருங்கள். அடுத்து பாருங்கள், பின்ன எண்கள் அப்படிங்கிறது ஃப்ராக்ஷன் நம்பர்ஸ், தொகுதி பகுதி, நியூமினேட்டர் டினாமினேட்டர் அப்படி பகுதிங்கிறது மேலே இருக்கக்கூடிய தொகுதிங்கிறது மேலே இருக்கிறது, அது நியூமினேட்டர். சரிங்களா? தொகுதிங்கிறது நியூமினேட்டர் மேலே இருக்கும், பகுதிங்கிறது டினாமினேட்டர் டி கீழே இருக்கும். அப்போ இதை பார்க்குறோம். தகு பின்னம், தகா பின்னம், கலப்பு பின்னம். இந்த பின்னத்தை பின்னம் என்க சொன்னது பகுதி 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 கீழே, பகுதி பாதி வந்து கீழே ஞாபகம் வச்சுங்க, தொகுதி ஆட்சி எப்பவுமே மேலே இருக்குன்னு ஞாபகம் வச்சுங்க, ஒரு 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 ஷார்ட்கட்டுக்காக. அப்போ தகு பின்னம், தகா பின்னம், கலப்பு பின்னம், இது மூன்று பார்க்குறோம். சரிங்களா? ப்ராப்பர், இம்ப்ராப்பர், மிக்சடு, இந்த கலப்பு இது எப்படின்னாக்கா எக்ஸாம் பாருங்களேன். இது தகு பின்னம்னா மூணு பை நாலு. சரிங்களா? அப்போ வந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறோம்? ஆ மூணு பை நாலு தான் இது தகு பின்னம். நாலு பை மூணு இது தகா பின்னம் அப்படிங்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவாங்க பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம கலப்பு மிக்சர் ப்ராசஸ் நல்லா தெரியும். இப்போ எப்படின்னாக்கா ஓர் மூணு மூணு, மூணு ரெண்டு அஞ்சு, அஞ்சு ரெண்டு அஞ்சு பை மூணு அப்படிங்கிறது வரும். இது எப்படின்னாக்கா மிக்சருக்கு, அதாவது கலப்பு கலப்பு பின்னம், அதாவது கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தகு பின்னம்னா மூணு பை நாலு அப்படிங்கிறத சொல்கிறோம். சரிங்களா? இதை பார்க்குறோம். நம்ம பாருங்கள், தகா பின்னம். தகா பின்னத்தை கலப்பு பின்னமாக மாற்றுக. தகா பின்னத்தை கலப்பு பின்னம் மாற்ற எப்படின்னாக்கா இப்போ இதில் பாருங்கள், இதில் ஓர் மூணு மூணு, மூணு ப்ளஸ் ஒன்று நாலு, நாலு பை மூணு அப்படிங்கிறது போட்டுருக்காங்க எக்ஸாம்பிளுக்கு. சரிங்களா? இதுதான் தகா பின்னம். அப்படிங்கிற தகா பின்னத்தை கலப்பு பின்னமாக நம்ம மாற்றுறோம். சரிங்களா? அந்த தசம எண்கள் டெசிமல் நம்பர் சொல்கிறோம். பின்னமாக மாற்றினால் பகுதியில் பத்தின் மடங்குகளை கொண்ட எண்கள் என்ன கேட்குறாங்க. பின்னமாக மாற்றும் போது இப்போ புள்ளி வச்சு எழுதும் பாருங்க. டெசிமல் என்னக்கா நம்ம தசம எண்கள் புள்ளி வச்சு எழுதுவோம். அப்போ என்னக்கா ஜீரோ புள்ளி மூணு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவோம், மூணு பை பத்துன்னு எழுதுவோம். இது என்ன பண்ணுவாங்க, இது வந்து நூறால் எடுத்து அதை பத்தால் மாற்றுவோம். சரிங்களா? பத்தின் மடங்கு தான். இப்போ பத்து பத்து இன்ட்டு பத்து பத்து இன்ட்டு நூறு. இப்போ பத்தின் ப ப பத்தினுடைய மடங்கு என்னாக்க உங்களுக்கு மூணு வரும். அப்போ இந்த மாதிரி போடும்போது ஜீரோ புள்ளி முப்பத்தி மூணு. அப்போ என்ன இது என்ன பண்ணுவாங்க, அதாவது முப்பத்தி மூணு நூறால் எடுக்கும்போது இது வந்து அதாவது எந்த எத்தனை டிஜிட் இருக்குன்னு பார்க்கணும். புள்ளிக்கு அப்புறம் எத்தனை உங்களுக்கு வருதுன்னு பார்க்கணும். இப்போ புள்ளிக்கு அப்புறம் ஒன்று வச்சா பத்தால் எடுக்கணும். புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருந்தால் நூறால் எடுக்கணும். புள்ளிக்கு அப்புறம் மூணு டிஜிட் இருந்தால் அதுவும் நம்ம என்ன பண்ணணும், இது ஆயிரத்தில் எடுக்கணும் ஆக்சுவலாக இது. சரிங்களா? இந்த மாதிரி இது மாதிரி தான் நம்ம கொண்டு போவோம். சரிங்களா? இதை பார்த்துங்க நல்லா. அடுத்து பாருங்கள், அடுத்து தசம எண்கள். சரிங்களா? தசம எண்கள் அப்படிங்கிறோம். சரிங்களா?
இந்த தசம எண்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது முடிவுறு தசம எண்கள் சுழல் தன்மை அற்றது, நான் ரெக்யூம் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இது பாரு முடிவுறா அப்படிங்கிறது, முடிவுறுனா தசம எண்கள் சுழல் தன்மை அற்றது. முடிவுறானா தச தசம எண் முடிவுறா முடிவுறு தசம எண்ணுக்கும் முடிவுறா தசம எண்ணுக்கும் வித்தியாசம் இருக்குது. தசம எண்ணை ரெண்டாக வகைப்படுத்தலாம். அது முடிவுறு தசம எண், முடிவுறா தசம எண். இங்கே சுழல் தன்மை உடையதுங்கிறான். சரிங்களா? சுழல் தன்மை உடையது. அப்போ பார்க்கணாக்க இந்த நம்பர் பாருங்கள், இது எப்படி சொல்கிறானாக்கா இந்த நம்பர் பார்த்துங்க. அப்போ zero point two five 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 இல்லை எத்தனை ஃபைவ் போனாலும் அது ஒரு ஃபைவ்க்கு அர்த்தம். அதனால தான் என்ன பண்ணுறான், அந்த முடிவுறா தச முடிவுறா தசம எண்ணில் சுழல்தன்மை உடையது. டூ பாயிண்ட் ஃபைவ்னு போட்டு என்ன பண்ணுறான், சரி ஜீரோ அப்படியே வச்சுக்கிட்டு டூ மேலே வச்சோன்னா எத்தனை அஞ்சு இருக்குதா இதில் அர்த்தம். அதுமாதிரி பாருங்கள், இதை சொல்லிக்கலாம் பாருங்கள், இந்த இந்த இடத்துல பாருங்கள். சரிங்களா? இங்கே zero point two five two five two ஃபைவ்னு போகுது. அது எத்தனை டூ ஃபைவ் போனாலும் ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் போட்டு மேலே ஒரு கோடு போட்டுருங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதுக்கு அது அத்தனை போகிறதா அர்த்தம். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்குறோம் ராமானுஜம் எண். ராமானுஜம் ஒரு எண்ணை சொல்கிறாருங்க. சரி, அந்த எண்ணுடைய மதிப்பு என்னன்னு சொல்லி அது சரியா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம அதை வந்து வகைப்படுத்திருக்காங்க. இந்த எண் சரி இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எப்படி நம்ம பார்க்கணுங்க, ராமா ராமானுஜம் எண் இப்போ ஒன் கியூப்பு, சரிங்களா, plus twelve cube, twelve cube one cube பண்ணால் ஒன்று தாங்க. டுவெல் கியூப்பு பண்ணும்போது என்னன்னாக்கா உங்களுக்கு ம் டுவெல் கியூப் பண்ணும்போது இந்த இடத்துல உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு அது. இப்போ எழுபத்தெட்டு ஒன்று கூட்டணும், ஆயிரத்தி எழுநூற்றி ஆயிரத்தி எழுநூற்றி ஆ ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பதுன்னு வருது உங்களுக்கு. சரிங்களா? அப்போ இந்த பத்தை கியூப் பண்ணும்போதும் ஒம்பதை கியூப் பண்ண பாருங்கள். பத்தை கியூப் பண்ணுறோம், பத்தை கியூப் பண்ணுறோம், ப்ளஸ் ஒம்பதை கியூப் பண்ணுறோம். பத்தையும் கியூ இது கியூ கியூப் பண்ணும்போது உங்களுக்கு என்ன வருதுங்க, ஒரு ஆயிரம், ஒரு தொள்ளாயிரம். சரிங்களா? இப்போ போட்டு நம்ம ஆய ஆயிரம் ப்ளஸ் ஆயிரத்தி எழு வெறும் எழுநூற்றி இருபத்தி ஒம்பது ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது சொல்கிறோம். இப்போ தேசிய கணித தினம் எப்போ நான் கொண்டாடினாக்க டிசம்பர் இருபத்தி ரெண்டு. சரிங்களா? டி இருபத்தி ரெண்டு ரூபா.
கணக்கு பண்ணு. தே ஒரு தேசியத்தில் டி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லி கணக்கு பண்ணு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? காச நோய், அதாவது காச நோயால் இறந்தார் யாருங்க? ராமானுஜம். இந்த ராமானுஜம் என்ன சொல்கிறாருனாக்கா, அவருக்கு அப்புறம் அந்த ஹார்டி எண் ஹார்டி எண்ணுன்னு ஒரு எண்கள் வந்திருக்கு. அது நாற்பத்தி ஒன்று ஜீரோ நாலு பதிமூணு எண் அதாவது எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு இருபது அறுநூற்றி எண்பத்தி மூணு சொல்லி சொல்லி போகுது. இப்போ ஃபிபோனாச்சி ஃபிபோனாச்சி எண்கள் சொல்கிறாங்க. சரிங்களா? ஃபிபோனாச்சி எண்கள். இந்த ஃபிபோனாச்சி எண்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது ஒன் ஒன் அதாவது zero plus one one plus one plus two plus three plus five plus eight plus thirteen அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இது பின்னோக்கி பின் அதாவது ஃபிபோனாச்சி ஃபிபோனாச்சின்னு சொல்கிறது. நட்பெண்களை பாருங்கள், ஃப்ரெண்ட்ஷிப் நம்பர் ஆர் இணக்கமான எண்கள். அவங்களுடைய ஒருத்தர் இணக்கமாக இருந்தால் அவன் நண்பர் நண்பராக ஞாபகம் வச்சுங்க. இந்த இரண்டு எண்களில் ஓர் எண்ணினுடைய காரணிகளுடைய அந்த எண்ணை தவிர்த்தால் கூடுதலான மற்றொரு எண்ணை தருமானால் அவை நட்பு எண்கள்ங்கிறான். ரெண்டு எண்களில் ஓர் எண்ணை காரணியினுடைய கூடுதல் மற்றொரு எண்ணை தருமானால் அவை நட்பு எண்கள்ங்கிறான். இப்போ எக்ஸாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இரநூத்தி இருபது இரநூத்தி எண்பத்தி நாலு அப்படிங்க சொல்கிறது. இப்போ இரநூத்தி இருபது எப்படி சொல்கிறாங்கனாக்க ஒன்று ரெண்டு நாலு, சரிங்களா? அடுத்தது அஞ்சு ப்ளஸ் பத்து ப்ளஸ் பதினொன்று ப்ளஸ் இருபது ப்ளஸ் இருபத்தி ரெண்டு ப்ளஸ் நாற்பத்தி நாலு அப்படின்னா சொல்கிறான். அதாவது ஒரு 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 எண்ணில், அதாவது இரண்டு எண்களில் ஓர் எண்ணினுடைய காரணிகள். அப்போ என்ன சொல்கிறாங்க இங்கே உங்களுக்கு ஒன் ப்ளஸ்னால் அடுத்த ரெண்டை கூட்டணும், அடுத்தது ரெண்டு, இந்த ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று நாலு அஞ்சு, சரிங்களா? அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பத்து, சரிங்களா? இந்த பத்தோட ஒன்று கூட்டினா பதினொன்று, சரிங்களா? பதினொன்று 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 இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு, இந்த மாதிரி கூட்டியே போனால் அந்த எண்கள் உங்களுக்கு வரும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இரநூத்தி எண்பத்தி நாலு வருங்கிறான். இரநூத்தி எண்பத்தி நாலு எப்படின்னாக்க one plus two two plus four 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 four, அதாவது four four plus two six six one six one என்னங்க six one seven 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 plus ஒன்று, அப்போ ஏழு, அதாவது எழுபத்தி ஒன்று ப்ளஸ் எழுபத்தி ஒன்று, சரிங்களா? என்ன பண்ணுறான்? ரெண்டு, ஓ ஓகேங்களா? அப்போ ஏழு ஏழு பதினாலு, நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஓகேங்களா? நூற்றி நாற்பத்தி ரெண்டும் ப்ளஸ் ஒரு நூற்றி நாற்பத்தி ஆமாம் இந்த இரநூத்தி இருபது நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஈக்குவல் ஈக்குவல் டு அப்புறம் இரநூத்தி இருபது வருது. சரிங்களா? இதான் சொல்கிறக்கூடியது. இந்த அதாவது பகா எண்ணுடைய மூன்றினுடைய தொகுதி என்ன, பகா மூன்றின் தொகுதி என்ன அப்படிங்கிறாங்க. மகா இப்போ மூன்று தொடர்ச்சியான பகா எண்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு ரெண்டு எனில் அந்த பகா எண்கள் ஒரு பகா எண் பகா மூன்றின் தொகுதி அமைக்கும். சரிங்களா? மூன்று தொடர்ச்சியான பகா எண்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு ரெண்டு எனில், மூன்று தொடர்ச்சியான பகா எண்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு ரெண்டு எனில் அந்த பகா எண்களுக்கு எண்கள் ஒரு பகா மூன்றன் தொகுதியை அமைக்கும் அப்படிங்கிறாரு. அவ்வாறு அமையும் ஒரே பகா மூ பகா மூன்றன் பகுதி என்னங்க? மூணு அஞ்சு ஏழு தான். சரிங்களா?
அப்போ சார்பகா எண்கள், சரி, சார்பகா எண்கள் பொறுத்த வரைக்கும் கோ பிரைம் அப்படிங்கிறது நம்பர்ஸ். இப்போ இரண்டு எண்களுக்கு எண்களுக்கான மீ பேவா ஹெச்சிசிஎஃப். அப்போ ஒரு எண்ணில் அது சார்பகா எண்கிறான். ரெண்டு எண்களுக்கான மீ பேவா ஹெச்சிசிஎஃப் ஒன்றுங்கிறான். அதை சார்பகா எண். சார்பகா எண்களுடைய இரண்டு இரண்டு எண்களுக்கும் பகா எண்களாகவோ அஞ்சு ஏழு. அப்போ இரண்டு எண்களுக்கும் பகு எண்களாகவோ பதினாலு இருபத்தி ஏழு. சரிங்களா? அப்போ ஒரு பகு எண் ஒரு பகா எண்ணாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. பதினொன்று பன்னெண்டு. அப்போ இரண்டு எண்களுக்கு பகு எண்ணங்களாக என்ன ஆகுங்க? பதினாலு இருபத்தி ஏழு. இரண்டு எண்களுக்கு பகுன்னா அது பதினாலு இருபத்தி ஏழு. ஒரு சார்பகா எண்களுடைய இரண்டு எண்களும் பகா எண்களாகவோ அஞ்சு ஏழு. ஒரு பகு எண் ஒரு பகா எண் என்னங்க? ஒரு பகு எண் பதினொன்று, பகா எண் பன்னெண்டு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து செவ்வியல் எண். இங்கே பர்ஃபெக்ட் நம்பர் சொல்லலாம். செவ்வியல் எண் ஆர் நிறைவு எண் அப்படிங்கிறது. ஓர் எண்ணின் அந்த எண்ணை தவிர்த்த மற்ற காரணிகள் கூடுதலானது அதே எண்ணை தருமணியில் அது செவ்விய எண் அல்லது நிறைவுன்னு சொல்கிறாங்க. ஒரு எண்ணை அதே எண்ணை மறுபடியும் தருமாங்க. அப்போ ஆறு, இப்போ இருபத்தெட்டு நானூற்றி தொண்ணூத்தாறு எண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு. அப்போ இந்த ஆறுங்கிறது one plus two two plus த்ரீங்கிறது ஆறு, அப்படி ஈக்குவல் டு ஆறு. இது எக்ஸாம்பிள். சரிங்களா? இதேமாதிரி தான் சொல்கிறாங்க அது. அப்போ இரட்டை பகா எண் அப்படின்னா twin number, twin numbers, twin primes, sorry twin primes சொல்கிறாங்க. இப்போ இரண்டு பகா எண்களுக்கு இடையேயான வேறுபாடு ரெண்டு எண்ணில் அது இரட்டை பகா எண். இப்போ ட்வின்ஸ்னு ஞாபகம் வச்சுங்க. ஒரு ஒரு குழந்தை ட்வின்ஸை பிறகுது, அப்போ பார்க்க ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. அப்போ எக்ஸாம்பிள் மூணு கம்மா அஞ்சு, அஞ்சு கம்மா ஏழு, பதினொன்று கம்மா பதிமூணு. இந்த பகடை உருட்டும் போது தான் சொல்லுவோம். அதுமாரி பதினேழு கம்மா பத்தொம்போது, இருபத்தொம்போது கம்மா முப்பத்தி ஒன்று, பதினொன்று நாற்பத்தி ஒன்று கம்மா நம்ம என்ன பண்ணுறோம் நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி ஒம்பது கம்மா அறுபத்தி ஒன்று, எழுபத்தி ஒன்று கம்மா எழுபத்தி மூணு. இப்போ ஒன்றுலேருந்து நூறு வரை உள்ள பகா எண்களில் எட்டு இரட்டை பகா எண்கள் உள்ளன. எட்டு இரட்டை பகா எண்கள் இருக்குது. சரிங்களா? இதுதான் சொல்ல வராங்க. அடுத்து பாருங்கள், கடைசி இது அதாவது ஃபிபோனாச்சி எண்கள். சரிங்களா? ஃபிபோனாச்சி நம்பர்ஸ் ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ப்ளஸ் ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று ரெண்டு மூணு, மூணு அப்படியே நான் அஞ்சு அஞ்சு எட்டு. சரிங்களா? அஞ்சு மூணு எட்டு, எட்டு அஞ்சா பதிமூணு, பதிமூணு எட்டு இருபத்தி ஒன்று, இருபத்தொன்று பதிமூணு முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு முப்பத்தி நாலுக்கும் ஐம்பத்தஞ்சு. சரிங்களா? இருபத்தொன்று முப்பத்தி நாலும் ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு முப்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது, எண்பத்தொம்போதும் ஐம்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி நாலு. இதுக்குள்ள வேறுபாடு என்னன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ள வேறுபாடு என்னன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்குள்ள வேறுபாடு ஒன்று, இதுக்குள்ள வேறுபாடு இதுக்கு இதுக்குள்ள வேறுபாடு மூணு, அப்படியே போ ஓட்டிகிட்டே போயிட்டே இருக்காங்க. மொத்தம் பன்னெண்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ என்னன்னாக்க இது வரைக்கும் நம்ம அடிப்படை கணிதம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த அடிப்படை கணிதத்தில் அடுத்து வருது நம்ம ப்ளஸ்ஸு, அதாவது கூட்டல் கழித்தல் வகுத்தல், நம்ம பெருக்கல் பார்க்குறோம். கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் பார்க்க இருக்கிறோம். முதல்ல அடிப்படை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? அடிப்படையை நல்லா தெரிஞ்சுங்க. இதில் என்னென்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கிங்க. இது எல்லாத்தையும் நோட்டு போட்டு எழுதுங்க. எழுதுனா தான் உங்களுக்கு புரியும். சும்மா பார்த்துட்டே போனால் இது வந்து மற்ற சப்ஜெக்ட் மாதிரி கிடையாது. தமிழ்னாக்க நம்ம சொல்கிற நம்ம சொல்கிற கரண்டே போதும் உங்களுக்கு, எல்லாமே ஃபுல்லாகவே ஷார்ட் கட் சொல்லிடுவோம். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எழுதிட்டு யார் யார் எத்தனை பேர் எழுதிருக்கீங்க, இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேர் எழுதியிருக்காங்கன்னு சொல்லி எனக்கு நான் நீங்கள் நோட் பண்ணதை எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இது எப்படி இருந்ததுங்க கமெண்டில் சொல்லுங்கள். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நம்பராக இருந்தால் உங்களுடைய பெயரை இது குறிப்பிட்டு வச்சிங்க. ஒவ்வொரு வாட்டி வீடியோ பார்க்கும்போது உங்களுடைய பெயரை மென்ஷன் பண்ணிட்டே இருங்க. எத்தனை பேர் வீடியோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணுறாங்க, எஸ்ஆர் எஸ்ஆர்னு சொல்லி வாட்ச் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் கவர்மெண்ட் ஜாப் வெற்றி பயணம் சேனலை தொடர்ந்து பயணம் செஞ்சு செஞ்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் T N P S C group ஃபோரில் அரசு வேலைக்கான உறுதி. அதை தொடர்ந்து படிங்க. நல்ல முயற்சி. இந்த எட்டு மாதத்துக்குரியான முயற்சிகள் எடுக்கும் பொழுது உங்கள் வாழ்வில் அடுத்தடுத்து வாழக்கூடிய எல்லா வருஷங்களும் உங்களுக்கு இந்த எட்டு மாதம் வச்சு தாங்க இருக்குது. ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயம் சொல்லுவாங்க. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க, அவ்வளோதான். அடுத்தவங்க வாழல, உங்களுக்காக வாழ போகிறீங்க. நமக்கு போக வேண்டியது கவர்மெண்ட் ஜாப்பு, அரசு அதிகாரம் போதும். ஓகேங்களா? தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.